ஒரு பொண்ணுக்கும் பையனுக்கும் பத்து பொருத்தம் பார்த்து திருமணம் பண்ணி வச்சாலும் கல்யாணம் ஆன ஆறு மாசத்துல சில பேர் விவாகரத்து கேட்கறாங்க. அப்ப ஜோதிடம் பொய்யா அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா இதிகாச காலத்துல இருந்தே அந்த சாஸ்திரம் இருக்கு, கண்டிப்பா அது பொய்யா இருக்காது. ஆனா ஜோதிடத்துல இன்னும் சில நுணுக்கங்கள் தேவைன்னு இந்த உலகத்துல மொத்தம் நாலு பேரு ஜோதிடத்தை ஆராய்ச்சி செய்ய ஆரம்பிக்கிறாங்க. முக்கியமா லக்னத்தை மட்டும் வச்சு நாகப்பட்டினம் மாவட்டத்துல தென்னடார் நடுக்காட்டுல பிறந்த திரு சி பொதுவுடைமூர்த்தி அவர்களும் இந்த லக்னத்தை ஆராய்ச்சி செய்ய ஆரம்பிக்கிறாரு. ஒரு லக்னம் ஒரு வருஷத்துக்கு மூணு டிகிரி நகரும் அப்படிங்கிறத அவர் கண்டுபிடிக்கிறாரு. அதுக்கு காப்பிரைட்ஸ் வாங்குறாரு, புத்தகத்தை வெளியிடுறாரு, மென்பொருள் மூலமாகவும் அந்த அங்கீகாரத்தை இன்னும் பலப்படுத்துறாரு. எனக்கு ஏற்கனவே ஜோதிடம் தெரிஞ்சிருந்தாலும் இவர் என்னதான் கண்டுபிடிச்சாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அவர் நடத்துற வகுப்புல நான் போய் ஜாயின் பண்ணேன். எண்பத்தி நாலு வயசு ஜோதிடமே தெரியாத ஒரு பாட்டி கூட அதுல ஜாயின் பண்ணியிருந்தாங்க. பத்து நாள் தான் வகுப்பு போயிருக்கோம். பதினோராவது நாள் அந்த பாட்டி இதுவரைக்கும் அந்த வகுப்புல நடந்த நிகழ்வுகளை வச்சு தன்னோட வளர்ப்பு மகளுக்கு அவங்களே ஜாதகத்தை சொல்லும் போது எல்லாருக்கும் ஆச்சரியமா இருந்துச்சு. மீதம் இருக்கிற அஞ்சு நாள்ல நவாம்ச புள்ளியில இருந்து கர்மாவின் நிகழ்வுகளை எடுத்து ஒருத்தவங்களுக்கு இதுதான் நடக்கும்னு சொல்லும் போது அது மிகப்பெரிய சூட்சமமா இருந்தது. இவ்வளவு சூட்சமம் இருக்கேன்னு யோசிக்கும் போதே சூட்சமங்கள் தொடரும்ங்கிற மாதிரி அந்த அடிப்படை வகுப்பு முடியுது. திரு சி பொதுவுடைமூர்த்தி அவர்களுக்கும் எனது பயிற்சியாளர் ராஜேஷ் கண்ணன் அவர்களுக்கும் நான் ரொம்பவே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா அவங்கள்ட்ட இருந்து நான் நிறைய கத்துக்கிட்டேன். ஸோ இந்த வகுப்பு பத்தி யாருக்காவது ஏதாவது கேட்கணும்னாலும் இல்ல ஜோதிடம் பத்தி ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் எனக்கு மெசேஜ் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறேன். Thank you.